ஓங்க வேண்டும். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வள்ளல் பெருமானார் அவருடைய சித்தாந்தத்தில் தொட்டதெல்லாம் பொன்மயமாக வேண்டும். தன்னை தானே ஜோதிமயமாக மாற்றிக்கொண்டவர். மற்ற ஞானிகள்ல ஞான சம்பந்தர் வந்து திருமண நேரத்தில் எல்லாரையும் ஜோதியில அழைச்சிட்டு போனார். மானிட பிறப்பு மிகவும் அரியது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதுல அந்த பிறவியினுடைய நோக்கம் சிறப்பாக இருக்கணும்னா நம்ம பிறந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம் என்பதை விட நாம் சாதிப்பது என்ன? இந்த மண்ணில் இருந்த பொழுது ஒரு பிறந்த நாள் அன்னைக்கோ, ஒரு திருமண நாள் அன்னைக்கோ, அல்லது தொழில் தொடங்கிய அன்னைக்கோ முன்னோர்கள் சொல்வார்கள், ஏதாவது ஒரு குளத்தை நீர்நிலையை வைக்கணும், ஒரு விருட்சத்தை வைக்கணும், ஒரு அன்னதான சத்திரத்தை கட்டணும், ஒரு கல்வி சாலையை வைக்கணும். இதுதான் பேர் சொல்லும்.